வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் கமெண்டில் கேட்டுறீங்க, மதினி டெய்லி உங்களுக்கு அன்றாட வேலைகள் எதுன்னு கேட்டுக்கிறீங்க. இங்கே பாருங்கள், காலையிலேயே உறங்கி முழிச்சு எழுந்திரிச்சு நாங்கள் விளக்குமாறை எடுத்து இந்த இடத்த ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு, நாங்கள் வந்து வெயில் எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கிறனால வந்து நாங்கள் வெளியில் தான் படுக்கிறோம். பாருங்கள் எப்படி படுத்து உறங்குறோம்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளே வந்து வெக்கை வந்து அதிகமாக இருக்கிறனால பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமே இதில் தான் ஒரு காட்டோ ஒரு போரம் பாயவோ விரித்து இதில் தான் ஒரு போர்வையை பொத்தி படுத்து கிடக்கோம். பாருங்கள், எங்கள் உமேஸ்வரி எப்படி தூங்குறான்னு பாருங்க. பாருங்க எப்படி உறங்குறாங்கன்னு. ஒரு கூளம் இல்லாமல் நல்லா பரசி வலு வலுன்னு போட்டுருவோம் இடத்தையே. இங்கே பாருங்க, இந்த இடத்தையே பாருங்க. அங்க இருந்து இங்கே வரைக்கும் நான் தூத்துட்டு வந்திருக்கிறேன். எவ்வளோ அழகா கிடக்குதுன்னு பாருங்க இடம். இப்படி தாங்க டெய்லி காலையில ஒவ்வொரு பொழுதும் எந்திரிச்சு தூத்து பிறக்கி அள்ளி இடத்தையே நீட்டாக வச்சுக்கிறேனுங்க. அப்போதாங்க நம்மளுக்கு நோய் நொடி எதுவுமே இல்லாமல் இருக்கும். குழந்தைகளும் ஓடி விளாடுறாங்க. கூலங்களும் இருக்காதுங்க அவ்வளவா. நாங்கள் டெய்லி காலையில எந்திரிச்சு அன்றாட வேலைகளை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துருவோம். இப்படி தான் டெய்லி தூத்து அள்ளிடுவோங்க. எல்லா பேரும் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க பானு சிஸ்டர் வீடு எதுன்னு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது தான் பானு சிஸ்டர் வீடு. அவங்க வீட்டுக்கிட்டையும் பாருங்கள், போகிற பாதையிலேயே இப்படி கொசு வலையை கட்டி இப்படி வெளியில தான் படுப்போம். ஏன்டா வீட்டுக்குள்ளே வந்து அண்ணல் அவ்வளோ ஒரு வெக்கையாக இருக்குதுங்க. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளேயே படுக்க முடியாது. அதனால நாங்கள் காற்றுக்காண்டி இப்படி வெளியில தான் பாதையில் வீதியில தான் படுப்போம். அங்கே பாருங்கள், தம்பியை ரெண்டு பேரும் படுத்து கிடக்கானுங்க போர்வையை பொத்திட்டு கொசு வலைக்குள்ள.
இங்க பாருங்க, இப்படி கொசு வலையை கட்டிக்கிறோம். ஏன்டா கொசு கிசு கடிக்கும்ல, அதுக்காண்டி கொசு வலையை கட்டிட்டு இப்படி படுத்துருவோம். நாங்கள் வெளியே தான் படுப்போம் இப்போ காற்றுக்காண்டி. தம்பி தூங்கி கிடக்குறானுங்க ரெண்டு பேரும். இதுதான் எங்கள் வீடு. எல்லாரும் வீடை கேட்டிருந்தீங்க, பாருங்க, இதுதான் நம்மளுடைய வீடு. இதுதான் எங்கள் வீடு, பார்த்துக்கோங்க. இது சமையல் குச்சல். மைனி நல்லா வழுவழுன்னு தூத்து போட்டாங்க. நாங்கள் காலையிலே இப்படி எந்திரிச்சோன்ட்டா ஃபுல்லாக எல்லா இடத்தையுமே நல்லா பரசி எடுத்து கூலம் இல்லாமல் போட்டு சுத்தமாக நீட்டாக தாங்க நாங்கள் வச்சுருப்போம் எப்போவுமே. பார்க்குறக்கே இங்கே பாருங்கள், மண்ணை பார்க்குறக்கே அப்படி ஒரு வழுவழுன்னு இருக்குது.
இப்போ பாருங்க, தூத்தாச்சு. இப்போ தண்ணி தெளிச்சிடணும் வாசலுக்கு. நம்ம உள்ள ஃபுல்லாக நாங்கள் தூத்து அள்ளுவோம். தூத்து அள்ளிட்டு கூலத்தையெல்லாம் அள்ளிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு கடுஞ்சாயா போட்டு குடிப்போம்.
பிள்ளைகள்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இனிமே வீட்டுக்கு உள்ளே எல்லாம் பரசி எடுப்பாங்க மதினி.
நாங்கள் நம்ம எங்கள் வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம பாத்திரத்தை கழுவுவோம். பாருங்க, எங்களுடைய வேலையை வந்து அன்றாட வேலை வந்து எங்களுக்கு இதுதாங்க. ஆண்கள் எல்லாருமே கடல் தொழிலுக்கு போயிருக்காங்க, வர லேட்டாகும். நம்ம அன்றாட இருக்கிற வேலையை ஃபுல்லாக நம்ம பார்த்து முடிச்சிட்டு காப்பி சாயெல்லாம் குடிச்சிட்டு தாங்க நாங்கள் சமையல் வேலையே ஆரம்பிப்போம். போதும் போதும் ஆயிரும் எங்களுக்கு இந்த வேலை பார்த்து முடிக்கவே. கூலத்தை தூத்து இப்படி கூலத்தை அரிக்கிறதுக்கு இப்படி ஒரு அரிப்பு செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க. இந்த அரிப்பில் இந்த கூலம் நின்று இந்த கூலத்தை ஒரு பக்கெட்டில் போட்டுக்கிற வேண்டியதுதான். இப்போ பாருங்க, தூக்கையும் இடம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. இப்படி தாங்க எங்களுடைய வேலை, அன்றாட வேலை. காலையிலேயே எந்திரிச்சு இப்படி தாங்க தூத்து பெருக்கி அள்ளுற வேலை தாங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்த எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. அடுத்தது இதெல்லாம் வேலை பார்த்துட்டு எங்கள் கோழிகளுக்கு இரை வைக்கணும், நான் பாத்திரம் கழுவணும்.
கடுஞ்சாயா போடுறதுக்கு இஞ்சை தட்டி இப்படி போட்டு இதுக்குள்ளே தேயிலையை போட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ அடுப்பில் கடுஞ்சாயா போட்டோம். இப்போ பாத்திரத்தை கழுவுவோம் வாங்க. இப்போ பாத்திரத்தை எல்லாம் நான் விளக்கி வச்சுட்டு கடுஞ்சாயா போட்டிருந்தேன். இப்போ கடுஞ்சாயா தான் பிள்ளைகளோட சேர்ந்து எல்லாரும் குடிக்க போகிறோம். உட்காருங்க உட்காருங்க லயனா. சீனி டப்பா எங்கம்மா? தூக்கிக்கோங்க. ஊற்று அதில். இப்போ பாருங்க, கடுஞ்சாயாவுக்கு வந்து சேவு, முறுக்கு, மிச்சர்லாம் இருக்குது. இப்படி தான் நாங்கள் காலையில் அன்றாட வேலைகளை முடிச்சுட்டு இப்படி காப்பியை குடிச்சிட்டு நம்ம அடுப்பில் உலைய ஊற்றி வச்சுட்டு நாங்கள் தண்ணிக்கு போவோம். வண்டியில் குடங்களை போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ பிள்ளைகள்லாம் கடுஞ்சாயா குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மிச்சர்களை எடுத்துக்கோங்க. காப்பியா குடி தம்பி. சுடுதோ?
இங்கே பாருங்க, சேவு மிச்சர் முறுக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கடுஞ்சாயாவுக்கு. இப்படி தான் நாங்கள் இருக்கிறத வீட்டில் இருக்கிறத வாங்கி வச்சிருக்கிற பொருளை வச்சு நாங்கள் இப்படி கடுஞ்சாயா போட்டு காலையிலே இப்போ முடிச்சிருவோம். இப்போ காப்பியை குடிச்சிட்டு அடுத்தது எங்கள் கோழிகளுக்கு வந்து இற வைக்கணும். இறைய வச்சுட்டு தான் நாங்கள் தண்ணிக்கு கிளம்புறோம். பானு சிஸ்டர் இருக்கிறனால அவங்கள்ட்ட உலைய ஊற்றி கொடுத்துருவோம், அவங்க சோத்தாக்குவாங்க, நாங்கள் தண்ணி எடுத்துருவோம்.
யாருக்கெல்லாம் கடுஞ்சாயா பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கன்னத்தில் என்னடி காயம், இந்த வண்ணக்கிளி செய்த மாயம்.
இந்த கொஞ்சம் காப்பி.
போதுமா? காப்பி நல்லா இருக்கா?
தின்று எல்லாத்தையும்.
ம். எல்லா கோழிகளுக்குமே வைக்கணும். இஞ்சியில் வந்து நாங்கள் கோதுமை தகடு விரவி தான் வைப்போம். இப்போ தாரா கோழி குஞ்சு எல்லாத்தையுமே திறந்து விட்டு இற வைக்க போகிறோம். திண்டு முடிச்சுக்கிறேன். சுட சுட இருக்கு. இவங்களுக்கு ஃபுல்லாக வரத்துக்குமே கோதுமை தகடு வச்சு விரவி தான் வைப்பேன். அடுத்தவங்க கூட்டில் அவங்க இற திங்கிறத பார்த்து அவங்க துடிக்காக பாருங்க. இது கோழி குஞ்சு, நாங்கள் முட்டையில் அடக்காக்க வச்சு குஞ்சு இறக்கிருக்கோம். இவங்களுக்கு தனியாக இற வைக்கணும். இவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வைப்போம்.
பொடி புல்லு போட்டால் தான் திம்பாக. வச்சிருக்கேன் திங்க இறை. வா வெளியே வா. ஆங்கோழி இல்லாமல் அது அப்படி தெரியுது. இந்தா, அவளுங்களுக்கு உள்ளதை நீங்கள் கொத்திடாதீங்க. எங்கிட்டு போங்க, தின்னுங்க.
வெளியே ஓடுற கலையிறாங்க வாத்தமா.
அவர் தண்ணி எப்படின்னா கொட்டு நிற்க விடாம. இறையிலையெல்லாம் திண்டு முடித்த உடனே நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் கருவோடை இருக்குது. கருவோடைக்குள்ள பற்றி விட்டோம்னா போயிடுவாங்க. இங்கே பாருங்க எப்படி கருவாட்டுக்கும் மீனுக்கும் தெரிகிறாங்க. எங்கள் வீட்டு தாரா பற்றிக்கிட்டு வராங்க, விட்டுறக்கூடாது. போங்க போங்க உள்ள போ உள்ள. சண்டைய பாரு இந்த குடலுக்கு. போ போ உள்ள போங்க. ரெண்டு கோழி கூட சண்டைக்கு போகிறாங்க பாரு. குஞ்சு கோழி அங்கிட்டு நின்று நல்லா தெரியும் பாரு. அங்கிட்டு போ.
அந்த கோழியை அடைச்சி போட்டிருக்கோம்ல, அதான் சண்டைக்கு வராங்க. வெளியே வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
சரியான துளி பிடிச்சதுங்க. இந்த இறைய கொத்தி கொடுக்க கொத்தட்டும்.
கோழிகளுக்கெல்லாம் நான் இறை வச்சு முடிச்சிட்டேன். இந்த இறைய திண்ட உடனே வெளியில் மேய்ச்சலுக்கு போயிடுவாங்க. அந்த உடை வரைக்கும் கொண்டு போய் நான் பத்தி விட்டுட்டு வருவேன். வந்து வீட்டில் கஞ்சி இருக்குது, பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக கஞ்சியை கொடுத்துட்டு நான் இப்போ தண்ணிக்கும் கிளம்பிட்டு அப்படியே சோத்தையும் ஆக்கிக்கிட்டே தண்ணியை எடுத்து முடிச்சிருவோம். பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க. இது இப்போ தான் அடையிலேருந்து குஞ்சு இறக்கி உள்ளே விட்டுருக்குறோம். ஏன்டா வெளியில் விட்டால் காக்கா கொத்திரும், கழுகு காக்கா கொத்தி கொண்டு போயிருன்னு சொல்லி நான் கூண்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மனமார்ந்த நன்றிகள். அன்னாட வேலைகளை வந்து நீங்கள் வீடியோவில் பதிவு பண்ணி போட சொன்னீங்க. நாங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இவங்களை வெளியே விட்டுறக்கூடாது, இவங்களை ஃபுல்லாக அடிச்சு வைக்கணும்.